பசுமையும் பாரம்பரியமும். வணக்கம் மதிப்பிற்குரிய ஆசிரியர்களுக்கும் மாணவ மாணவியர்களுக்கும். பசுமையும் பாரம்பரியமும் என்ற தலைப்பில் பேசுவதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இது நம் வாழ்க்கையின் இரண்டு கண்கள் போன்றவை. ஒன்று நம்மை உயிருடன் வாழ வைக்கும் இயற்கை, மற்றொன்று நம்மை அடையாளம் காணும் மரபு. பசுமை என்பது வெறும் பச்சை நிறம் அல்ல, அது ஒரு உயிரோட்டம். மரங்கள், நதிகள், காடுகள், பசுமையான பச்சை நிலங்கள் இவை அனைத்தும் நம்மை காப்பாற்றும் இயற்கையின் அருமையான அங்கங்கள். இவை இல்லாமல் நம்மை தக்க வைக்க முடியாது. நாம் இவை மீது கொஞ்சம் அக்கறை காட்டினால் பூமி சுவாசிக்கத் தொடங்கும். அதேபோல் பாரம்பரியம் என்பது நம் மூதாதையர் விட்டுச் சென்ற மரபும் பண்பாடும். நம் கலாச்சாரம், பழமொழிகள், மொழி, நடனம், இசை, உணவுகள், வீட்டு சடங்குகள் இவை எல்லாம் நம் அடையாளம். இவற்றை காப்பது நம் பொறுப்பு மட்டுமல்ல, பெருமையும் கூட. இன்றைய தலைமுறையினர் புதிய தொழில்நுட்பத்தையும் நவீன உலகத்தையும் கட்டிக்கொள்வது நல்லதே. ஆனால் அதோடு நம் மரபையும் பசுமையையும் தாங்கிக் கொண்டு போக வேண்டும். மரங்களை நட்டு பாரம்பரிய விழாக்களில் பங்கேற்று இயற்கையை நேசிப்போம். இவை இல்லாமல் நம் எதிர்காலம் வெறுமைதான். முடிவில் பசுமையும் பாரம்பரியமும் நம் பாரம்பரிய சுவரில் ஒட்டி இருக்கும் இரண்டு தீபங்கள். இத்தீபத்தை சுடர்விட்டு எரிய செய்வோம். சுகமுடன் வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.